உன்னை பார்த்த பிறகுதான்.
ஆதி, எனக்கு இந்த ஊரு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப ஜாலியா இருக்கு. அப்பா, இங்கேயே இருந்துக்கலாம் போல, அவ்வளோ நல்லா இருக்கு. இங்க இருக்க மக்கள் கூட ரொம்ப ஜாலியா பேசுறாங்க.
பவி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இதை விட இங்க ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் இருக்கு. அது இங்க பக்கத்துல தான் இருக்கு, ஒரு மாங்காய் மரம். அப்பா, நாங்க வருஷத்துக்கு ஒருக்கா தான் இங்க வருவோம். ஆனா அங்க அந்த மாம்பழத்துல இருக்க டேஸ்ட் இருக்கே, அடிச்சுக்கவே முடியாது. சூப்பரா இருக்கும்.
ஆ, நிஜமாவா? கௌதம் கௌதம், அப்ப நம்ம போலாமா?
<laughs> பவி, போலாம். ஆனா இப்ப நம்ம வீட்லயே சொல்லல, நம்ம பாட்டு கிளம்பி வந்துட்டோம். சின்ன வாக் போலான்னு தானே வந்தோம். சரி, நம்ம அப்ப ஈவினிங் தான் கிளம்புவோம். போய் சாப்பிட்டு வீட்டில் சொல்லிட்டு அப்புறமா போகலாம். அங்க எவ்வளோ நேரம் இருந்தாலும் டைம் போறதே உனக்கு தெரியாது. ரொம்ப என்ஜாய் பண்ணுவ.
ஆ ஆ சரி. கவி, நீ என்ன சொல்ற? கவி, உன்னதான் கேக்குறேன்.
என்னாச்சு கவி, என்ன யோசிச்சுட்டு இருக்கா? ஏ கவி.
ஆ ஆ ஆ சொல்லு ஆதி.
அது சரி, நாங்க இங்க எல்லாம் ஜாலியா பேசிட்டு இருக்கோம், நீ என்னமோ என்னமோ யோசிச்சுட்டே இருக்க. ஏன் என்னாச்சு?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆதி.
ஆதி?
ஆ பெரியப்பா, எப்படி இருக்கீங்க?
ம், நல்லா இருக்கேன். ஆமா, என்ன இங்க ஊருக்குள்ள வந்திருக்கீங்க?
ஏன் பெரியப்பா, நாங்களாம் இங்க வரக்கூடாதா என்ன?
ஐயோ, நான் எப்படி அப்படி உங்களை கேட்க முடியும்? உங்களுக்கு இங்கேயே நாற்பது ஐம்பது ஏக்கரை தோட்டம் இருக்குது. அதுக்கு நீங்க வரக்கூடாதுன்னு சொல்ற உரிமை எனக்கு இல்லை இல்ல? எப்படியோ அண்ணன் தம்பி சொத்தையெல்லாம் எழுதி வாங்கிட்டீங்க. இனி உங்களுக்கு தானே அந்த இடம்.
பெரியப்பா, என்ன பேசிட்டு இருக்கீங்க? காசை கொடுத்துட்டு தானே அந்த இடத்த நாங்க வாங்கினோம். என்னமோ சும்மா எங்க பேர் எழுதி வச்ச மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. அதானே பெரியப்பா, உங்க சொத்தை கூட நாங்க கேட்கல. தோட்டத்தை நான் எழுதி தரேன், என் பொண்ணு கல்யாணத்துக்கு பணம் கொடுன்னு நீங்க தானே எங்க அப்பாட்ட வந்து கேட்டீங்க.
அட, நான் இப்ப என்ன சொல்லிட்டேன்னு இவ்ளோ கோவப்படுறீங்க?
பெரியப்பா, நீங்க எங்க மேல உரிமையோட அடிக்கிறது திட்டுறது என்ன வேணா பண்ணலாம். ஆனா அதுக்காக இப்படி என்னமோ நாங்க ஏமாத்தி அந்த இடத்த வாங்கின மாதிரி பேசுறீங்க பாருங்க, அதைத்தான் எங்களால ஏத்துக்க முடியல.
என்ன ஆதி, நான் இல்லாத பொல்லாதையா சொன்னேன்? ஊருக்குள்ள என்ன பேசுறாங்களோ அதைத்தானே சொன்னேன். நான் எழுதி கொடுத்தது என்னோட கஷ்டத்துக்காக எழுதி கொடுத்தேன். ஆனா ஊர் மக்கள் அப்படியே பேசுறாங்க. அண்ணன் தம்பி நாலு பேர்த்து சொத்தை ஏமாத்தி புடுங்கிட்டான் சந்திரசேகர் தானே பேசுறாங்க.
பேசுறாங்களா இல்ல நீங்க பேசுறீங்களா பெரியப்பா?
அட, நம்ம சந்திரசேகர் அண்ணனோட பையனாட்டிருக்கே. தம்பி,
ஆ
நம்ம ஊருக்கு வந்துட்டு வீட்டுக்கு வராம நீங்க போயிடுவீங்களா? வீட்டுக்கு வந்து கண்டிப்பா சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
இல்ல சித்தி, நான் இன்னொரு நாள் வரேன். டைம் ஆயிடுச்சு. வீட்டில் அம்மாட்டே சொல்லாம வந்துட்டேன்.
அதான பார்த்தேன், சேகர் அண்ணன் பையன் அவர மாதிரியே குணமா தான் இருக்கும். தங்கமான பையன். அம்மாட்ட சொல்லலேன்னு சொல்லி சொல்ற பாரு, அங்கேயே தெரியுதுப்பா. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க வீட்டுக்கு போங்க. நான் போய் சீக்கிரமா செஞ்சு வீட்டுக்கு கொண்டு வரேன். வீட்டில் யாரையும் சாப்பாடு செய்ய வேண்டாம்னு சொல்லிடு, சரியா?
ஷோ, இவ வேற வந்துட்டா. வாய வச்சுட்டு சும்மா இருக்கிறாள ஒன்னா. நாமளே இவனுக்கு எப்படியாவது கோவப்படுத்தலான்னு பார்த்தா நிம்மதியா கூட பேச விட மாட்டேங்கிறா.
மச்சே, நீங்க என்ன பண்றீங்க இங்க?
ம், சும்மாதான் ஆதிட்டையும் கௌதம் கிட்டையும் பேசிக்கிட்டு இருந்தேன்.
அதான் பார்த்தேன், சேகரண்ணா எத்தனை பண்ணியிருக்காரு இந்த ஊருக்கு. அவர் பண்ணதுக்கு திருப்பி செய்ய இந்த பையனுக்கு தான் நம்ம செய்யணும்.
சரி சரி, நீ பேசிட்டு நான் கிளம்புறேன்.
அட என்ன மச்சே நீங்க, ஒரு நிமிஷம் இருங்க, நானும் உங்களோடய வரேன். அக்கா வேற சேகரண்ண வீட்டுக்கு கோழி குழம்பு செஞ்சு எடுத்துட்டு போறேன் நாங்க. பாவம் அவங்க வேற தனியா சிரமப்படுவாங்க, அதான் நானும் கிளம்பி வந்தேன்.
என்னது, கோழி குழம்பு செஞ்சு கொண்டு வரலா? சரி வா போலாம்.
சரிப்பா, நான் வரேன்.
ம் சரி சித்தி. ஷோ, இந்த பெரியப்பா பார்த்தாலே ஏதோ ஒரு பிரச்சனை, தேவையில்லாம பேசி நம்ம மனசே சங்கடப்படுத்துறாரு. சரி வாங்க போலாம்.
என்னது புது நம்பரா இருக்கு, யாரா இருக்கும்? ஹலோ
பவி.
கார்த்திக். ஆ, ஆ, யாரு?
பவி, நான் கார்த்திக் பேசுறேன்.
கார்த்திகா? ஆனா எனக்கு பெருசா கார்த்திக்னு யாரையும் தெரியாதே.
<laughs> ஓஹோ, தெரிஞ்சுக்கிட்டே தான் நீ விளையாடுறியா? எனக்கு தெரியும்டி உனக்கு நான் யாருன்னு தெரியும்னு. நான் இரு. ஆ பவி, நான் தான் கார்த்திக் பேசுறேன். ம், ஜானவி அவங்க பையன் கார்த்திக்.
அப்படிவா வலிக்கு இந்த பவினா கொக்கா. நீ என்னடா நினைச்ச? என் வலிக்கு வந்துதான் ஆகணும். ஆ சொல்லுங்க கார்த்திக்.
ஹலோ மேடம், நான் உன் ப்ரொஃபஸர். கொஞ்சமாவது மரியாதை கொடுத்து சார்னு கூப்பிடுங்க. கார்த்திக்னு பேர் சொல்லிலாம் கூப்பிட்ற வேலை வச்சுக்காத.
இங்க பாருங்க கார்த்திக், நீங்க காலேஜ்ல மட்டும்தான் எனக்கு ப்ரொஃபசர், புரியுதா? போனா போகுது எங்க அத்தையோட பையன் ஆச்சேன்னு சொல்லி உங்களை பேர் சொல்லி கூப்பிடுறேன்.
அடிப்பாவி. ஓஹோ மவள, நீங்க வந்துதானே ஆகணும். வா, அப்புறம் உன்னை பாத்துக்கிறேன்.
ஓஹோ, என்னை பார்க்க முடியலன்னு இப்ப கால் பண்ணீங்களா?
என்ன இவ கரெக்டா சொல்றா? ஆஹா இல்ல, ஆ ஆஹா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. எங்க அம்மாவுக்கு கால் பண்ண, வெளியில ஒரு ஃபங்க்ஷன் போறதா சொன்னாங்க. இப்போ ட்ரை பண்ணப்போ ரீச் ஆகல, அதான் நீ பக்கத்துல இருப்பியேன்னு சொல்லிட்டு கேட்டேன், அவ்வளோதான். அது சரி, நீ ஏன் காலேஜ் வரல? ரெண்டு நாள் தான் லீவு கேட்டேன், இப்போ மூணாவது நாளே எடுத்திருக்க, இன்ஃபார்ம் பண்ணும்ல. என்ன எதுவும் பேச மாட்டேங்கிற? கேட்டதுக்கு பதில் சொல்லு.
ஆ அதெல்லாம் சொல்ல முடியாது, நான் அப்பவே இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். மேம்கிட்ட கேட்டு பாருங்க, மாலதி மேம் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ஆமா கார்த்திக் சார், உங்களுக்கு எப்படி என் நம்பர் கிடைச்சது?
ஆ ஐயோ, அந்த விஷயத்த மறந்துட்டேனே. டேரெக்டாக கால் பண்ணிடக்கூடாதோ? என்ன சொல்லி வெட்ட சமாளிக்கிறது?
ஹலோ, லைன்ல இருக்கீங்களா கார்த்திக் சார்? ஏய் பவி.
ஆ ஆ சொல்லு கவி, யார்கிட்ட பேசிட்டு இருக்க? ஆ அது ஆ, கார்த்திக் தான் கால் பண்ணியிருக்காரு.
ஏய் கவி கவி ப்ளீஸ் ப்ளீஸ் சொல்லிடாத, சொல்லாத சொல்லாத ப்ளீஸ். ஐயோ சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது. ஐயோ கவி வாயை திறந்தானா நாம மாட்டிக்குவோம்.
கார்த்திகா? ஆ ஆமா கவி. அது சரி, அதான் சார் காலையிலேயே ஃபோன் பண்ணி நம்பர் கேட்டாரா? என்னது நம்பர் கேட்டாரா? ஆ என்கிட்ட கார்த்திக் கேட்டாரே, உங்ககிட்ட சொல்லலையா? ம் இன்னி சொல்லுவார் கவி, ஏதோ சொல்ல மறந்துட்டார் போல. இல்ல கார்த்திக் சார். சரி சரி, நம்மளுக்கு டைம் ஆச்சு, நம்ம கிளம்பலாம். நீ அப்புறமா கார்த்திக் கிட்ட பேசிக்கோ. ம் சரிக்கா.
ஆ அதான் கரெக்ட். பவி நீ இப்ப கிளம்பு, நாம அ- அப்புறமா பேசிக்கலாம் சரியா? சரி நானும் வச்சிடறேன், பாய்.
ராஜி நீ கவலைப்படாத, நகை கண்டிப்பா இங்கே தான் இருக்கும், எங்கேயும் போயிருக்க வாய்ப்பே இல்லை. இல்ல இல்ல, நான் எல்லா பக்கமும் தேடி பார்த்துட்டேன், எங்கேயும் காணோம். எனக்கு பயமா இருக்கு. கௌதம் நீ மட்டும் தான் இப்படி பண்ணிட்டு இருக்க. ஆதி you are great தெரியுமா?
ஆமா ஆமா, உனக்கு ஆதியை பார்த்ததான் அப்படி தெரியும். நானும் கிரேட் தான்.
ம் அது சரி. ஆதி ஆண்டி, ஆதி வந்தாச்சு. ஆதியையும் ஆதி கூட போன எல்லாத்தையும் கூட்டிட்டு வா. ஆ சரிங்க ஆண்டி. ஆதி.
ஆ என்ன ஸ்ரேயா?
ஆதி, உன்னையும் கௌதம், கவி, பவி எல்லாத்தையும் ஆண்டி வர சொன்னாங்க.
அம்மாவா?
ஆ ஆமா கௌதம், ராஜி ரூம்ல தான் இருக்காங்க, வா.
ஏன் ஏதாவது பிரச்சனையா?
ஆ அது நீ உள்ள வா, எல்லாம் உனக்கு தானா தெரியும்.
ம் சரி நீ போ, நான் வரேன்.
ம் ஏய், நீ நினைச்சதை சாதிச்சிட்ட. எதுவும் முழுசா முடியாம சந்தோஷப்படக்கூடாது, நீ கொஞ்சம் பொறுமையா இரு.
என்னாச்சு? எல்லாம் ஏன் கூட்டமா நிக்கிறீங்க? மா, ராஜி, ஏம்மா ஏன் அழுதுட்டு இருக்க? மா என்னாச்சு? ராஜி எதுக்காக அழுதுட்டு இருக்கா?
ம் அவ பண்ண காரியத்துக்கு அழுகிறது ஒண்ணுதான் குறைச்சல். ஆதி இங்க பாரு, நகைய காணோம்டா. ஒரு நகைய கொடுத்தா பத்திரமா பாத்துக்க கூட இவளுக்கு தெரியல. என்னது நகைய காணோமா?
என்னது, நகையை காணுமா?
எ- என்னம்மா சொல்றீங்க? நகைய காணுமா?
ம் ஆமாண்டா, நகைய காணோம். இவளை கேட்டதுக்கு அவங்க பார்த்தாங்க இவங்க பார்த்தாங்க, அவங்க கிட்ட காமிச்சேன் இவங்க கிட்ட காமிச்சேன்னு கதை சொல்லிக்கிட்டு இருக்கா.
மா இப்போ இப்போ என்ன பண்றது?
ம் என்ன பண்றதுனா எல்லாத்த பேக்கையும் செக் பண்ணி தான் ஆகணும்.
என்னது எல்லாத்து பேக்கையுமா? மா நம்ம வீட்டுக்கு வந்திருக்கவங்க கெஸ்ட், அப்பாக்கு தெரிஞ்சா சங்கடப்படுவாங்கம்மா.
அதுக்காக பாரம்பரிய நகையை விட்டு கொடுக்க முடியுமாடா? அது உனக்கு வரப்போற பொண்டாட்டிக்காக வச்சிருந்த நகை. ஆதி, ஆதி ப்ளீஸ், ஆன்ட்டி சொல்றது நியாயம்தான். அவங்க கவலைப்படுறதுலேயே நியாயம் இருக்குல்ல, விடு, சர்ச் பண்ணிட்டோம்.
கவி, என்ன பேசிட்டு இருக்க? நீ சரின்னு சொன்னாலும் ஆன்ட்டி அப்புறம் எல்லாம் என்ன நினைப்பாங்க? அதுவும் எங்க வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டை நாங்களே அவமானப்படுத்துற மாதிரி இருக்காதா? ப்ளீஸ் கம்முனு இரு நீ கொஞ்சம்.
ஆதி, இல்ல அக்கா சொல்றதான் சரி. நாங்க திருட்டு பள்ளியோட வெளியே போக விரும்பல. சர்ச் பண்ணிட்டோம். அடேங்க அப்பா, பெரிய மனசு தான் அக்காலும் தங்கச்சிக்குமே. என்ன பாத்தியா மச்சி? ஸ்ரேயா, நீங்க ரெண்டு பேரும் போய் செக் பண்ணிட்டு வாங்க. எல்லாத்த பேக்கையும், இன்க்ளூடிங் எங்க பேக்கையும் சேர்த்து. ஆ சரிங்க ஆண்டி. மச்சி சூப்பர்டி. இப்போ பாரு, யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. இந்த பவித்ரா இவன் மேலே தாண்டி பழிய போடணும். இவ தான் நம்மளை ரொம்ப அசிங்கப்படுத்தினா. அந்த கவி கூட வாயிலா போச்சு, பேச பேசல. ஆனா இந்த பவியும் கௌதமும் கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசினாங்க.
அதுக்கு தானடி நானும் பிளான் போட்டேன். ஆனால் பரவாயில்ல, நல்லா தான் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இப்போ குடும்பமே சேர்ந்து அசிங்கப்பட போகுது. சரி, என்ன பண்ணுறது, அவங்க தலையெழுத்து. ஆனால் இந்த கௌதம் இந்த கௌதம வேற ஏதாவது பண்ணணும்டி.
அவன் அப்புறம் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ராஜியோட கொழுந்தனார் தானே, வச்சு செஞ்சுக்கலாம்.
நம்ம கொஞ்ச நேரம் கழித்து நகையை எடுத்துகிட்டு போய் ஆன்ட்டிகிட்ட கொடுக்கலாம். நம்ம போடுற பிட்டு அத்தனையும் ஆன்ட்டி கோவமாக மாறணும். அந்த கோவம் அப்படியே அந்த பவி கவி பக்கம் திரும்பணும். திரும்பினதுக்கப்புறம் வெடிக்கும் பாரு பட்டாசு, அடி தூள்.
கௌதம், நீ நீ என்ன பண்றீங்க?
சர்ச் பண்ண போறேன்னு சொல்லிட்டு கரெக்டா பவி ரூம்ல வந்து நிக்கிறீங்க. ஒருவேளை நகையை இங்க தான் வச்சிருக்கீங்களா?
ஆ என்னது நகைய நாங்க வச்சிருக்கோமா?
என்ன கௌதம் உளறிட்டு இருக்க? ஆன்ட்டி சர்ச் பண்ண சொன்னாங்க. இந்த ரூமு ஃபர்ஸ்ட் ரூமாக இருக்கங்காட்டி இங்கே வந்தோம். இதில் என்ன தப்பு?
ம், ஃபர்ஸ்ட் ரூம் என்னது? நீங்க முதல்ல செக் பண்ற மாதிரி இருந்தா ஏன் ரூமில் செக் பண்ணிருக்கணும்? டைரக்டா பவி ரூம்குள்ள வந்தீங்களா? அதான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு சொல்லி நானும் வந்துட்டேன்.
ஏய், எதுக்கு இப்போ ஷாக் ஆகி நிற்கிற? இதுவும் நல்லதுதான். கௌதமும் இருக்கான், சாட்சி காலம் ஆச்சு, அவனே சாட்சி சொல்லுவான். நீ ஒன்றும் கவலைப்படாத.
ஷோ, ஒரு நிமிஷத்துல நான் பயந்தே போயிட்டேன்டி. ஒரு வேளை மாட்டிக்கிட்டோமா என்னமோன்னு.
நீயே வாயை திறந்து சொல்லாத வரைக்கும் நம்ம மாட்ட மாட்டோம்.
ம்.
அட, என்ன ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க? சத்தமா பேசுங்க, நானும் கேக்குறேன்.
ஆ ஆ அது ஒன்றும் இல்லை கௌதம், சர்ச் பண்ணி பார்க்கலாம். நீ இங்கே சர்ச் பண்ணு, நாங்கள் அந்த சைடு சர்ச் பண்ணுறோம்.
ம்.
என்னடி நகை எங்க தானே வச்ச, அந்த பையவே காணோம்.
ஒரு நிமிஷம் இருடி, நானும் அதான் பார்த்துட்டு இருக்கேன். ஒருவேளை கீழே கீழே விழுந்துருச்சு என்னமோ. இரு பாப்போம்.
ஆ சரி இரு, நான் கீழே கீழே வச்சுட்டாலே என்னமோன்னு பார்க்குறேன்.
சரி, இங்க இல்லையாட்டிருக்கு, நம்ம வேற ரூமுக்கு போவோமா?
ஆ இரு கௌதம், நல்லா செக் பண்ணிட்டு போவோம். கொஞ்சம் வெயிட் பண்ணு.
ம் ஓகே.
இவ ஒருத்தன்.
ஏய், இங்க இல்லை மச்சான், என்ன பண்றது?
அந்த நகை அங்க இருக்காது.
என்னது, அந்த நகை இங்க இருக்காதா?
ஆ
அது முழுசா தேடி பார்த்தா தானே கிடைக்கும். நீ கொஞ்சம் பொறுமையா நில்லு.
அட என்னம்மா, நான் தான் சொல்றேன்ல, நீ எவ்வளவு தேடினாலும் அந்த நகை கிடைக்காது.
ஏன் ஏன் கிடைக்காது? அதெல்லாம் கண்டிப்பா கிடைக்கும்.
அது எப்படி கிடைக்கும்? அந்த நகை என்கிட்ட இருக்கும்போது இங்க எப்படி கிடைக்கும்?
கௌதம், இந்த நகை உங்ககிட்ட எப்படி வந்தது?
என்ன, எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அன்னைக்கு நீங்க ரூம்குள்ள வந்தப்பவே எனக்கு பர்ஃப்யூம் வாசம் அடிச்சுது. அப்பவே நான் நினைச்சேன் பவியும் கவியும் பர்ஃப்யூம் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனா என்னடா அது, இது புதுசா இருக்கே இந்த ஸ்மெல்லுன்னு யோசிச்சேன். அப்பதான் நீங்க ஒளிஞ்சிருக்கிறதையும் நான் பார்த்தேன். ஏதோ தில்லலங்கடி வேலை பண்றீங்கன்னு நினைச்சேன். ஆனா இந்த அளவுக்கு கீழ்த்தரமா இருப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை.
அதான் கண்டுபிடிச்சிட்டல, நகையை கொடு.
நகையை திருடுனது நீதான் சொன்னா உன் மான மரியாதையெல்லாம் காத்துல பறந்துரும், ஞாபகம் வச்சுக்கோ.
ஏய், இவன் என்ன சொல்லிட்டு இருக்கான்னு உனக்கு புரியுதா? நீ சிரிச்சிட்டு இருக்க.
பின்ன என்ன ஸ்ரீ, நீ அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத. ஏ கௌதம், நகையை எடுத்ததும் வச்சதும் நீ தானே பார்த்த, மற்ற யாரும் பார்க்கலையே. நீ சொன்னா நம்பிடுவாங்களா? ஆன்ட்டி எங்கள் மேலே நம்பிக்கை வச்சுதான் எங்களை சர்ச் பண்ண அனுப்பிச்சிருக்காங்க. இப்போ நாங்கள் சொல்கிறத நம்புவாங்க.
ஓ ஓஹோ, நீ அப்படி வரியா? அது சரி சரி, நான் உனக்கு ஒரு ஆப்ஷன் தரேன். இந்த நகை உங்க ரூம்ல தான் கிடந்தது, ராஜி காட்டும் போது மிஸ் பண்ணிட்டான்னு சொல்லிடுங்க. இல்லனா
இல்லைனா என்ன பண்ணுவ?
ஆ நீங்க இந்த ரூம்குள்ள வந்ததையும் ஒளிஞ்சிருந்ததையும் நான் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன்.
என்னது வீடியோவா?
வீடியோவா?
ஆதி எங்க அப்பா மாதிரி ரொம்ப சாஃப்ட், ஆனா நான் எங்க அம்மா மாதிரி கோவம் வந்துச்சு உண்டுலேன்னு ஆக்கிடுவேன். எங்க அம்மாவை என்ன நீங்க பார்த்துட்டு சாஃப்ட் கேரக்டர்னு நினைச்சீங்களா? போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவாங்க. இப்போ நீங்க திருடுன வீடியோ மட்டும் எங்க அம்மாட்ட காமிச்சேன், ஜெயிலுக்கு போய் கம்பி என்ன வேண்டிதான், ஞாபகம் வச்சுக்கோ.
ஐயோ கௌதம் ப்ளீஸ் அப்படியெல்லாம் பண்ணிடாத.
ஆ சரி, இப்போ நீ சொன்ன மாதிரியே நான் ஆண்டிட்ட போய் சொல்லிடுறேன். நகையை கொடு.
ம் போ.
ஆ கௌதம்.
என்ன?
வீடியோவை டெலீட் பண்ணிடுவல?
ம், டெலீட் பண்ணிடுறேன். கொண்டு போய் நான் சொன்ன மாதிரி கொடு, அதுக்கப்புறம் டெலீட் பண்றேன்.
ஆ சரி கௌதம், நீ சொன்ன மாதிரியே கொடுத்தார.
அம்மா என்னை மன்னிச்சிருங்கம்மா, இந்த நகை பரவாயில்லம்மா, எனக்கு எல்லாம் புரியுது, இருக்கட்டும்.
நகை நகை எங்க இருந்தது?
ஆண்டி, ராஜி எங்ககிட்ட காட்டிட்டு அங்கே கவர்லேயே வச்சிட்டா போல, கவர் மேலே தான் இருந்தது. இப்போதான் நாங்களே பார்த்தோம்.
சுபா, நல்ல வேலை நகை கிடைச்சிருச்சு, ரொம்ப சந்தோஷம். ராஜி, இந்த நகை எங்கிட்டயே இருக்கட்டும், கல்யாணத்துக்கு அப்புறம் நீ வாங்கிக்கோ.
ம் பாத்தியா, நான் சொன்னல நகை கிடைச்சிட்டேன்னு, இதுக்கு போய் அழுதுட்டே இருந்திருக்க. சரி வா வா போலாம்.
ம் அகிலா, ஊருக்கு கிளம்பணும், வந்து திங்ஸ் எல்லாம் எடுத்து வை.
ஆ இதோ வரேம்மா. அம்மா நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க, இதெல்லாம் ஏதோ
இதில் தப்பா எடுத்துக்க என்ன அகிலா இருக்கு? பரவாயில்ல, கடவுள் புண்ணியத்தில் நகை கிடைச்சதே, அது வரைக்கும் எங்களுக்கு சந்தோஷம் தான்.
ஆ சரிங்க சித்தி. சரி நீ போய் எல்லாம் பேக் பண்ண ஆரம்பிக்கலாம், நீ கிளம்புறதுக்கு சரியா இருக்கும்.
ஆ ஆமாம் ஆமாம், வாங்க போகலாம். என்னது இது, நகை காணாம போச்சு நாங்கள், இப்போ என்னமோ ரூமில் கிடந்ததுங்கிறாங்க. ஆனால் ராஜி நல்லா தானே தேடிட்டு வந்தான்னு சொன்னா, எப்படி திரும்ப ரூமில் இருந்திருக்கோம்? என்னடா அது, நம்மளுக்கு தெரியாமல் ஒரு குழப்பம். ம் அதுவும் இந்த கௌதம் தம்பி ஆளையே காணோமே, தம்பி ஏதாவது வேலையை பார்த்துருப்பாரோ?